வாட்டர் வழங்கும் பூத் ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்றதொரு அமைப்பு கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னால் சைதாப்பேட்டை மார்க்கெட் அருகில் ஒரு வாட்டர் கூலருடன் கூடிய நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டு தினந்தோறும் ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் அதில் ஐஸ் வாட்டர் என்று சொல்லக்கூடிய குளிர் நீரை பருகி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு சைதை கிழக்கு பகுதியில் அண்ணா சிலை அருகே இந்த வாட்டர் கூலருடன் கூடிய அந்த நீர்மோர் பந்தல் தற்போது திறந்து வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக கோட்டூர் மார்க்கெட் அருகிலும், தொடர்ந்து சைதாப்பேட்டையில் பெருமாள் கோவில் தெரு, மாந்தோப்பு பள்ளி அருகே இரண்டு இடங்களிலும், ஆக நான்கு இடங்களில் இது போன்ற நீர்மோர் பந்தல்கள் திறந்து வைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதேபோல்தான் தென் சென்னையில் இருக்கிற ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட ஏறத்தாழ நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இது போன்ற நீர்மோர் பந்தல்கள் மிக சிறப்பாக இன்றைக்கு பயன்பாட்டில் இருந்து வருகிறது. அதை இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறோம்.
வெளிநாடு செல்பவர்கள் வெளிநாடு செல்பவர்கள் இந்த மஞ்சள் காய்ச்சலுக்கான தடுப்பூசி பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறோம். என்னென்ன ஏற்பாடுகள்லாம் மேற்கொண்டிருக்கோம்?
பொதுவாகவே ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென் அமெரிக்காவில் ஒரு சில நாடுகளுக்கும் செல்பவர்களுக்கு மஞ்சள் காமாலைக்கான தடுப்பூசி, மஞ்சள் தடு அதை எல்லோ ஃபீவரை தடுப்பதற்கு, மஞ்சள் ஜுரத்தை தடுப்பதற்கு எல்லோ வேக்சின் போட வேண்டும் என்பது விதி. அந்த எல்லோ வேக்சின் போட்டு சென்றால் மட்டுமே விமான நிலையங்களில் அவர்களுக்கு அந்த நாடுகளுக்கு செல்வதற்கான அனுமதி கிடைக்கும். அதே போல் அங்கிருந்து திரும்பி வரும்போதும் கூட அந்த எல்லோ வேக்சின் போட்டிருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்ததற்கு பிறகுதான் நம்ம ஊர்களிலும் அனுமதிப்பார்கள். இது தொடர்ந்து இருந்து கொண்டு வருகிற ஒரு நிலை. அந்த வகையில் நம்முடைய கிண்டி கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் ஏற்கனவே இந்த எல்லோ வேக்சின் போடப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் தனியார் மருத்துவமனைகளிலும் கூட எல்லோ வேக்சின் போடப்படும் என்கின்ற அறிவிப்பை தொடர்ந்து பலர் தனியார் மருத்துவமனைகளுக்கு சென்று எல்லோ வேக்சின் போட்டு இந்த ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் செல்லுகிற நிலை இருக்கிறது. இதில் ஒரு பெரிய சங்கடம், வெளிநாடுகளுக்கு போகும்போது இதை அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி அனுமதிப்பதில்லை. இந்த பிரைவேட் மருத்துவமனைகளில், தனியார் மருத்துவமனைகளில் எல்லோ வேக்சின் போட்டால் அனுமதிப்பதில்லை. எனவேதான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இந்த எல்லோ வேக்சின் போடப்படுவது என்பது மூன்று இடங்களாக பிரிக்கப்பட்டு இன்றைக்கு முழு நேரமும் அந்த எல்லோ வேக்சின் போடப்படும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் இருப்பதைப் போலவே அங்கே இந்த எல்லோ வேக்சின் போடப்பட்டு வருகிறது. இரண்டாவதாக துறைமுகம் போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற மருத்துவ மையத்தில் இந்த எல்லோ வேக்சின் போடப்படுகிறது. தூத்துக்குடி துறைமுக வளாகத்தில் இருக்கிற ஒரு மருத்துவ அந்த மருத்துவ அமைப்பில் அங்கேயும் எல்லோ வேக்சின் போடப்படுகிறது. ஆக பொதுமக்களுக்கு இதன் மூலம் அறிவிக்கப்படுவது என்னவென்றால், எல்லோ வேக்சினை தனியார் மருத்துவமனைகளில் போட்டு விமான நிலையங்களுக்கு போகும்போது அல்லல் பட வேண்டாம், அங்கே அதை அனுமதிப்பதில்லை. எனவே அரசின் சார்பில் போடப்படுகிற இந்த எல்லோ வேக்சினை தூத்துக்குடி, சென்னை துறைமுகம், கிங் இன்ஸ்டிடியூட் போன்ற அரசின் சார்பில் போடப்படுகிற எல்லோ வேக்சினை மட்டுமே போட்டு ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்க நாடுகளுக்கு போவதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
கர்ப்பிணி பெண்களுக்கான பேறுகால நிதியுதவி இரண்டு லட்சம் பேருக்கு இன்னும் வழங்கப்படாம இருக்குது.
சார் சென்னையில
அதற்கான நடவடிக்கை எந்த அளவுக்கு துரிதப்படுது?
இல்லை, அதை தொடர்ச்சியாக அந்த பட்டியல் வரவும் இப்போ ஒன்றிய அரசின் நிதி ஆதாரம், மாநில அரசின் நிதி ஆதாரத்தை கொண்டு தான் அது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பட்டியலை பொறுத்தவரை கடந்த காலங்களிலும் தாமதமானதற்கு ஒன்றிய அரசின் சார்பில் அங்கிருந்து அந்த பட்டியல் முடிவு பெற்று ஐடென்டிஃபை செய்து கொடுப்பதில் ஏற்பட்ட காலதாமதம். விரைந்து இன்றைக்கு துறையின் சார்பில் அலுவலர்கள் அதற்கான முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். கோட் ஆஃப் கான்டாக்ட் நிலை இப்போது அந்த அப்ளிகபிளில் இருக்கிற காரணத்தினால் என்னை போன்றவர்கள் நேரடியாக ஒன்றிய அரசின் அலுவலர்களோடு பேச இயலவில்லை. ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு நிலுவையில் இருக்கிற அனைவருக்குமே அது வழங்கப்படும்.
சார், காவேரி மருத்துவமனையில பெண் காவலர் ஒருத்தவங்க டெங்குவால பாதித்து இறந்திருக்காங்க நேற்று. இதுக்கு முன்னாடி கேஎம்சில இருந்து ஒரே நாள்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இங்க அட்மிட் ஆயிருங்க மேல் சிகிச்சைக்காக. இப்போ டெங்கு த- பாதிப்பு யாருக்காவது இருக்குங்களா?
இல்லை, டெங்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப மிக பெரிய அளவிலான கட்டுப்பாட்டில் இருக்கிறது. கடந்த காலங்களில் இருப்பதை போன்ற அந்த அச்ச உணர்வு இல்லை. இந்த டெங்கு பாதிப்பு யாருக்கு வந்தாலும் கூட அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. இன்னொன்று, காய்ச்சல் வருகிற போது உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். வீட்டிலேயே இருந்தே சிகிச்சை பெற்றுக்கொள்வதை தவிர்க்கவும் வேண்டும்.
சார் சென்னையில நிறைய நிறைய இடத்துல அந்த ஸ்மார்ட் சைக்கிள் திட்டம் செயல்படு.
பிளஸ் டூ தேர்வை பொறுத்தவரை இந்த ஆண்டு ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தி ஆறு மாணவர்கள் பிளஸ் டூ தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இந்த ஏழு லட்சத்தி அறுபதாயிரத்தி அறுநூத்தி ஆறுல தொண்ணூத்தி நாலு புள்ளி ஐந்து ஆறு சதவிகிதம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இதில் தேர்ச்சி பெற தவறியவர்கள் ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ஆண் அதாவது மாணவர்களை பொறுத்தவரை இதில் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு, மாணவிகளை பொறுத்தவரை பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு, ஆக ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பேர் வந்து தேர்ச்சி பெற தவறி இருக்கிறார்கள். இந்த தேர்ச்சி பெற தவறியவர்களுக்கு கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து நாம நூத்தி நாலு என்கின்ற ஒரு அமைப்பின் மூலம் இவர்களுக்கு மனநல ஆலோசனைகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறோம். இந்த தேர்வுக்கு பிறகு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த ஆலோசனைகள் என்பது கடந்த மூன்று ஆண்டுகளாக வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நீட் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கும் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்தே வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பிளஸ் டூ தேர்வு எழுதியவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இந்த ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாணவர்களுக்கும் இந்த மனநல ஆலோசனைகள் வழங்கும் ப திட்டம் என்பது கடந்த ஆறாம் தேதி துறையின் செயலாளர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அப்படி தொடங்கி வைக்கப்பட்டு இதுவரை அனைவருக்குமே கடந்த ஆறு தொடங்கி பன்னிரெண்டாம் தேதி வரை அனைவருக்குமே மனநல ஆலோசனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது.
இதில் ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு பேர் ஹைரிஸ்க் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. மன வருத்தத்தில் இருக்கிறார்கள், மன உளைச்சலில் இருக்கிற மாணவர்கள் என்று ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு பேர் இருக்கிறார்கள். அவர்களை தொடர்ச்சியாக இன்றைக்கு துறையின் சார்பில் மனநல ஆலோசகர்கள் நேரில் சென்றும் அவர்களுக்கு தொலைபேசியின் வாயிலாகவும் அவர்களுக்கான ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களும் கூட இன்றைக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், சென்னையில
சார், மருத்துவம்
கட்டுமான
நிறைய இடத்துல சார் சென்னையில நிறைய இடத்துல ஸ்மார்ட் சைக்கிள் திட்டம் செயல்படுத்தப்படாம கிடப்புல தான் இருக்கு.
சார்ந்த
அது பயன்பாட்டுல வரவே இல்லை. அது எப்படி அந்த இது?
ஸ்மார்ட் சைக்கிள் திட்டமா சென்னை மாநகராட்சி ஆணையரிடம் கேட்கணும் நீங்கள். அது
கட்டுமான தொழிலாளர்களுக்கு நான்கு பத்து முதல் நான்கு மணி வரை கட்டுமான தொழில் மேற்கொள்ளக்கூடாது அறிவுறுத்தல்.
சார் அண்ணா
என்னம்மா?
கட்டுமான தொழிலாளர்களுக்கு காலை பத்து மணி முதல் நான்கு மணி வரை பணி மேற்கொள்ளக்கூடாது அறிவுரை வழங்கியிருக்கோம்.
ஆ
செயற்படுத்தாத நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுதா?
இல்லை, அது தொழிலாளர் நலத்துறை இடத்தில் கேட்கணும் நீங்கள்.
மருத்துவம் மருத்துவம் சார்ந்த பட்டம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பட்டம் மற்றும் பட்டய படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை எப்ப துவங்க திட்டமிட்டிருக்கோம்?
என் கையில கேட்க வேண்டியதை மட்டும் கேளுங்க. நன்றி. என்னம்மா?
மருத்துவம் சார்ந்த பட்டம் மற்றும்
இதெல்லாம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் சொல்கிறோம், இப்போ சொல்லக்கூடாது.
இந்த மைக் போடுங்க. ஓகே.